எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கார மாவடு. அதை பற்றி எல்லோரும் கேட்டுட்டே இருக்கா, கார மாவடு எப்படி போடுறதுன்னு சொல்லுங்கன்னு. உப்பு மாவடு போடுற அதே ப்ரொசீஜர் தான் எல்லாமே. ஆனால் அரைச்சி விடும்போது மிளகாயும் சேர்த்து அரைச்சி விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கல்லுப்பு. முதல்ல நம்ம போட்டிருந்த வீடியோவில் படி கணக்கு புடி கணக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். நீங்கள் கிலோ கணக்கு கிராம் கணக்கு சொல்லுங்க அப்படின்னதுனால இப்போ சொல்கிறேன். ஒரு கிலோ மாவடு, அதுக்கு இரநூறு கிராம் கல் உப்பு, கடல் உப்பு, அதுக்கு இதில் பாதி நூறு கிராம் மிளகா வத்தல். ஆனால் இது எனக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அளவில் நூறு கிராம் போடுறத விட காரம் கம்மியாக வேணுங்கிறவ ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. ஆனால் ஆக்சுவல் அளவு உப்பில் பாதி மிளகாய், அப்புறம் இந்த மிளகால பாதி கடுகு, இது நூறு கிராம் போட்டோம் இல்லையா, கடுகு ஐம்பது கிராம், அதில் பாதி மஞ்சப்பொடி இருபத்தஞ்சி கிராம், இருபத்தஞ்சி கிராம் மஞ்சப்பொடி, ஐம்பது கிராம் கடுகு, நூறு கிராம் மிளகா வத்தல், இரநூறு கிராம் கல் உப்பு. இதுதான் அளவு. இதில் நீங்கள் இது நல்லா காரமாக இருக்கணுங்கிறவ அப்படியே நூறே வச்சுக்கோங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக வேணுங்கிறவ இந்த மிளகா வத்தலை ஐம்பது கிராம் ஆக்கிக்கோங்க. இவ்வளவு தான். இதுக்கு நம்ம ஏற்கனவே மாவடு போட்டதோடைய லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். அதில் நீங்கள் பார்த்துட்டு அது அதே தான் ப்ரொசீஜர். இதில் இதெல்லாம் வந்து அந்த இந்த மாவடு ஜலம் இருக்குது பாருங்க, அதில் ஊற வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கார வடு போட்டது இருக்குது, அதை அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சு விட்றேன். பார்த்துட்டேலா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா திருப்பியும் காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி போர் அடிக்கும். அதனால தான் நான் காட்டல. அதனால் நீங்கள் இதையே பார்த்து இப்படியே பண்ணிக்கோங்க.